நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல ஜோதிடத்துல அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்கள் மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா 1, 5, 9 இதை திரிகோண ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோல இந்த 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்தை நம்ம எப்படிலாம் இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவாங்க. இதுல வந்து 5ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் என்ன, அதற்கு உண்டான கலர் என்ன, அதுக்கு உண்டான நவரத்னங்கள் என்ன, அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதற்குண்டான கோவில் என்ன, அது எப்படி அந்த கோவிலோட வரலாறு என்ன, எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவா சொல்றோங்க. இதுக்கு என்னங்க 5ஆம் இடம் அப்படிங்கிறீங்க அப்படின்னா, உதாரணமா இப்ப நீங்க மேச ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இல்ல மேச லக்னக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சிம்மம்ங்க. அப்ப சிம்மம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். அப்ப சிம்மராசிக்கு உண்டான சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். சிம்மராசிக்கு உண்டான சூரியனுக்கு உண்டான கோவில் இருக்குங்க, அந்த கோவிலுக்கு போறது, சூரியனுக்கு உண்டான பொருட்களை பயன்படுத்தும் போது இந்த மேசராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கும். இது மாதிரிதான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும். ஒன்லி அதிர்ஷ்டம் மட்டும்தான் வந்து கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. இந்த 5ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடியதுங்க. ஏன்னா குழந்தையெல்லாம் இருக்குங்க, ஆனா என் பேச்சை கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னா குழந்தைய உங்களோட கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான இடமும் இந்த 5ஆம் இடம் தாங்க. அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான நிதி அப்படின்னாலும் இந்த 5ஆம் இடம். அப்ப பணவரவு உங்களுக்கு நல்லா வேணும்னாலும் இந்த 5ஆம் இடத்துக்கான விஷயங்களை நீங்க பயன்படுத்துறதுங்க. அதே மாதிரி பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியே எனக்கு தெரியலைங்க, என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு, சரியா பிசினஸ் அமையலைனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எப்படி பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்கிற விஷயமும் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம ரொம்ப வருஷமா எழுதிட்டு இருக்கேங்க, என்னால கிளியர் பண்ண முடியலன்னு நினைச்சாலும் உங்களுக்கு 5ஆம் இட கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதே மாதிரி அப்பா வழி சொத்து கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த சொத்துக்கள் உங்களுக்கு தடை இல்லாம கிடைக்குங்க. அதே மாதிரி மனம் அமைதியாகிறது, நல்லொழுக்கம் கிடைக்கிறதுக்கு, நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கு, சிந்தனைகள் நல்லா தெளிவாகிறதுக்கு, எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜோதிடர்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கோவில்களுக்கு வாழ்நாள்ல ஒரு தடவையாவது, வருஷம் ஒரு தடவை போறது சிறப்புங்க. இல்லைன்னா வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இப்ப வரிசையா ஒவ்வொரு ராசிக்கு பார்ப்போம்.
துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் என்ன, அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர்லாம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க. துலாம் ராசிக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்க. உங்களுக்கு என்னவா வருது அப்படின்னா கும்பமா வருதுங்க. கும்பம் அப்படின்னா சனி பகவானோட வீடு. அப்ப சனி பகவானுக்குரிய விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சனி பகவானுக்குரிய நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ளூ பிளாக்குங்க. இதுல வந்து பிளாக்குங்கிறது கொஞ்சம் அக்ரெசிவான கலர்னால நம்ம வந்துட்டு ப்ளூ கலர் நீங்க அதிகமா யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானுக்கு உண்டான உலோகம் அப்படின்னா இரும்புங்க. இரும்பாலான பாத்திரங்களை வந்து போட்டுக்கிறது. அது மட்டும் இல்லாம இரும்புல பாருங்க ஒரு வளையம் மாதிரி இருக்கும், ஒரு மோதிரம் மாதிரி இருக்கும். அதையும் நம்ம வந்து மோதிர விரல்ல அணிஞ்சுக்கிறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கான நவரத்ன கல் அப்படின்னு பார்த்தோம் நாங்க நீலக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கிலீஷ்ல வந்து இதுக்கு பேரு ப்ளூ சஃபயருங்க. இந்த ப்ளூ சஃபயரை வந்து உங்களோட ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கிற பட்சத்துல நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ஏற்படுங்க. சரிங்க, இப்ப இதுக்கான கோவில் என்ன, எந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற லக்னக்காரங்க ராசிக்காரங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இவங்க ராசியில, அதாவது இந்த துலாம் ராசியில 5ஆம் அதிபதியான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுக்கு உங்க ராசியிலேயே உச்சமாகிறாருங்க. இது வந்து ரொம்பவே சிறப்பு. அப்ப சனீஸ்வர பகவானை நீங்க புடிச்சுக்கும் போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அவர் வந்து கட்டாயம் கொடுத்தே தீருவாருங்க. இப்ப கும்பராசிக்கு உண்டான அந்த கோவில் என்ன, எது உங்களுக்கு துலாராசிக்கு அதிர்ஷ்டம் தரும்னா கும்பராசிக்கு உண்டான திலகேஸ்வரர் கோவிலுங்க. இது எங்கெங்க இருக்கு அப்படின்னா தேவிப்பட்டணம் ராமநாதபுரம் பக்கத்துல, அதுவும் குறிப்பா ராமேஸ்வரம் பக்கத்துல தேவிப்பட்டணம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய திலகேஸ்வரர் கோவில் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில். இங்க வந்து மூலவர் வந்து திலகேஸ்வரருங்க. தாயார் வந்து பாத்தீங்கன்னா சவுந்தரநாயகி அம்மாள். அந்த மாதிரியான ரெண்டு தெய்வங்கள் வந்து அங்க நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. இங்க அருமையான ஒரு தல வரலாறு இருக்கு. என்ன அப்படின்னாங்க, ராவணன் வந்து சீதாமாவை வந்து கடத்திட்டு போயிடுறாரு இல்லைங்க. அதனால ராமர் வந்து சீதையை மீட்கிறதுக்காக இங்க வந்து கடல் பாலம் அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட படைக்காக கடல் பாலம் அமைக்கிறதுக்காக வந்தாருங்க. அப்ப வந்து கடல் அலைகள் வந்து அதிகமா இருந்தனால அந்த கடல் அலைகளை அடக்கிறதுக்காக ஒரு சிவனையும் அம்மனையும் வந்து உருவாக்கி வழிபட்டாருங்க. அங்கேயே வந்து துர்க்கையை வந்து ராமருக்கு உதவியாக கடல் அலைகளை அடக்கி பாலம் போட்டு இலங்கை போய் ராமர் வந்து சீதாவை வந்து மீட்டு கொண்டு வந்தார். இப்ப வர்ற வழியில வந்து பாத்தீங்கன்னா திரும்ப இங்க திலகேஸ்வரர் கோவிலுக்கு வந்துட்டு அங்க தன்னோட பித்ருக்களுக்காக திலம், திலம் அப்படின்னு சொன்னா எள்ளுங்க, எள்ளை வச்சு படையல் வந்து வச்சாருங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா திலகேஸ்வரர் அப்படிங்கிற பேரு இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்துச்சுங்க. எள்ளை வச்சு படைச்சனால, திலத்தை வச்சு படைச்சனால இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு திலகேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சுங்க. அது குறிப்பா இங்க வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய கடல்ல ராமர் வந்து பாலம் அமைக்கிறதுக்கு முன்னாடி செங்குத்தான 9 கற்களை வந்து கடலுக்குள்ள வச்சு நவகிரகங்களா வச்சு வழிபட்டாருங்க. வழிபட்டுதான் அதுக்கப்புறம் பாலம் அமைச்சு போனார். இன்னமும் அந்த கற்கள் அங்க இருக்கு. அதுவும் இப்ப குறிப்பாக ஒரு 10 வருஷத்துக்குள்ள அந்த அந்த நவகிரகங்களை சுத்தி ஒரு பாலம் மாதிரி நம்ம நடந்து போற மாதிரி கட்டி மிகச்சிறப்பான வழிபாட்டு முறை அந்த இடத்துல வந்து நடந்துட்டு இருக்குங்க. வாழ்நாள்ல ஒரு தடவையாவது எல்லாருமே, அது அதாவது துலாம் ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க மட்டும் கிடையாதுங்க, எல்லோரும் ஒரு தடவை அங்க போய் நவகிரகத்தை வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னாங்க அந்த பாலம் வந்து நவகிரகத்தை சுத்தி கட்டுறதுக்கு முன்னாடி சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த நவகிரகத்தை வந்து இருக்கிற இடம் கடல் வந்து உள்வாங்கிருங்க. உள்வாங்கிட்டு அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாம நம்ம ஈஸியா நடந்து போற மாதிரியான ஒரு அமைப்புல வந்து இருக்கும். அதுக்கப்புறம் சூரிய உதயம் ஆக ஆக கடலோட மட்டம் வந்து மேல வருங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புங்க. அருமையான ஒரு அமைப்புல வந்து அந்த நவகிரகத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. வாழ்நாள்ல ஒரு தடவையாவது அந்த நவகிரக கோவிலுக்கு வந்து நீங்க போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்பு. இங்க முக்கியமான பண்டிகை என்ன அப்படின்னா ஆடி அமாவாசை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாட்கள் ரொம்ப சிறப்பா இங்க வந்து கொண்டாடுறாங்கங்க. இங்க இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கிய பைரவர் இருக்காரு, ஆதி துர்க்கை இருக்காங்க, விநாயகர், முருகன், அதே மாதிரி வெளிப்பிராகத்துல வந்து தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், இந்த மாதிரியான தெய்வங்கள் ரொம்ப அருமையான முறையில வந்து வடிவமைச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வில்வம்ங்க. இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு பேரு சிவகங்கை தீர்த்தம் அப்படின்னு பேருங்க. அதனால இந்த துலாம் ராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பெறணும் அப்படின்னா வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. இது வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம எந்த கோவில்களுக்கு போகலாம், என்ன மாதிரி பொருட்களை பயன்படுத்தும் போது நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்களுக்கு நம்ம அப்படியே போயிடலாமா அப்படின்னா உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் எப்படி வலுவா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். 5ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நல்ல வலிமையா இருக்கிற பட்சத்துல நீங்க தாராளமா அந்த கோவிலுக்கு உடனடியா போகலாம். ஆனா உங்க ஜாதகத்துல அந்த 5ஆம் அதிபதி ஆகவோ பகையாகவோ இருந்தால் அதற்கு உண்டான வழிமுறைகளை பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான விளக்கம் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க, ஜோதிட கிளாஸ் வந்து நாங்க எடுத்துட்டு இருக்கோங்க. இப்ப ஜூலை மாதம் வந்து பேசிக் ஜோதிடத்துல பேசிக் அஸ்ட்ராலஜி கிளாஸ் வந்து ஆரம்பிக்க போறோங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான முறையில டீச் பண்ண போறோங்க. இன்டராக்டிவ் ஒயிட் போர்ட் பேனலை வச்சு தெளிவா கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு காமிச்சு அது எப்படியெல்லாம் இயங்கும் அப்படிங்கிறத ஒரு மாடர்ன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி முதல் முறையாக I think so வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தர போறேங்க. உங்க ஜோதிடம் ஏற்கனவே அரைகுறையா தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க, ஒரு பேசிக் தாங்க எதுக்குமே முக்கியம். அதனால முதல்ல நீங்க பேசிக்கை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப்க்கு வந்து கால் பண்ணுங்க. ஃபீஸ் எல்லாம் ரொம்ப அதிகம் இல்லைங்க. மாசம் சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல கிளாஸஸ் நடக்குதுங்க. நீங்க கால் பண்ணுங்க, இன்னும் டீட்டெயில் சொல்றோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.